இந்த ஊட்டி கிளைமேட், அந்த ஊட்டி செடிங்களோட, அந்த ரோஸோட நம்ம இன்னைக்கு வந்தது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தினமும் தினம் தினமும் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிஸி லைஃப்பில் வந்து நம்மளே வந்து என்கேஜ் பண்ணிகிட்டே இருந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து வெக்கேஷன் வாங்க. வெக்கேஷன் வந்தால் தான் வந்து
ஜெயலலிதாவாங்க. World Federation of Rose Societies Award of Garden Excellence Osaka Japan ரெண்டாயிரத்தி ஆறில் வாங்கியிருக்குங்க. பரவாயில்லையே. Government rose garden Sonia sport சொல்லி சொலீரோ சொலீரோ சொலிரோ அவலாஞ்சி இது அவலாஞ்சி. ஒன்றுமே தெரிலங்க. பாருங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா?
இது three hundred rupees.
Three hundred okay, three fifty okay.
ஆ, இது three fifty வரும். Three fifty.
இது வந்து இது வந்து காய்ஸ் அழகா லைன்ல போறீங்களே.
இது டூ ஹண்ட்ரடு.
அப்படியே அப்பா கொம்பு பாருங்க. அப்படியா அப்பா. Welcome to pine forest Ooty. ஆமாம், நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்கு. ஃபைனலி டாய் ட்ரெயின் இதோ இருக்கு. ரோஸ் கார்டன் போகிற வழியில என்ன மாதிரி இருக்கு பாருங்க. பைன் ட்ரீஸ் செம்மையா இருக்குல்ல. இந்த பாருங்க, அந்த ரோடு ஃபுல்லாகவே அதுதான். பாருங்க, அப்பா சூப்பராக இருக்குல்ல. ஹோட்டல் இருக்கு போல. இல்லை, கவர்மெண்ட் ஆஃபீஸ். Time time. Okay மக்களே, வந்தாச்சு ரோஸ் கார்டனுக்கு. பாடி ஒரு ஒன் எயிட்டி டிகிரி பார்த்தோம். இப்போ என்ன இருக்குது ரோஸ் கார்டனில் பார்த்துடலாமா? வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் ஆக ஆக மணி மூன்றரை, நேரம் ஆக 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 குளிருது. நீளமாக இருக்கும் போல அது ரோஸ் கார்டன். ஆ சொல்லிப்பா, இப்படி போய் போகலாமா? நர்சிங் வா. ஜெயலலிதாவாங்க. World Federation of Rose Societies Award of Garden Excellence Osaka Japan ரெண்டாயிரத்தி ஆறில் வாங்கியிருக்குங்க. பரவாயில்லையே. Government rose garden. ஓ அப்படியே நடந்துட்டு இருக்கோம் மக்களே. அந்த வியூ பாயிண்ட்லேருந்து இப்போ வந்து நிறைய வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கங்கே வச்சுருக்காங்க. நம்ம நின்று அப்படியே அதான் ஒரு மலையை அப்படியே இது பண்ணி இது பண்ணி இது ஒரு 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 இது மாதிரி சர்ஃபேஸு, அதுக்கப்புறம் அதுக்கு கீழே ஒரு சர்ஃபேஸு, அடுத்தடுத்து அப்படியே கீழே போகிற மாதிரி. ஆ இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இது எப்படி இருக்குது? சம் எல்லாமே சேம் தான். என்ன இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது, அந்த குப்பை தொட்டி இல்லை.
சூப்பராக இருக்குல்ல? எவ்வளோ கொச்ச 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 கொச்ச. ஊட்டி பயங்கர க கமர்ஷியலைஸாக இருக்குங்க. நமக்கு தான் தெரியல. ஊட்டினா அப்படியே வெறும் மலை மட்டும் இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள். செம்ம கமர்ஷியலைஸாக இருக்குது. நல்லா கடை. ஏன்னா சென்னை சில்க்ஸ் இருக்குங்க ஊட்டியில். எனக்கு அது தெரியாது, இப்போ தான் தெரியும். சென்னை சில்க்ஸு, குமரன் தங் குமரன் தங்க மாளிகை எல்லாமே இருக்குது. நான் போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். வரும்போது மறந்துட்டேன். ஏன்னா இருக்குன்னு எனக்கு தெரியாது. நம்ம குன்னூருக்கு போகிற வழியில் இருக்குது, ஊட்டி டு குன்னூர் போகிற வழியில் இருக்குது. நான் போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு மாடி இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்லையே இருக்குது. இங்கே வந்து வச்சு இங்கே மேபி அவங்களுக்கு கஸ்டமர் பிடிச்சிருப்பாங்க. இல்லைன்னா இதை வச்சு என்ன பிரயோஜனம்? சரி வாங்க, நம்ம அடுத்த வியூ பாயிண்ட் போகலாம். ஆ ஃபுல்லாக ஷார்ட்ஸு ரீல்ஸுன்னு இறங்கிட்டா நம்ம அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மொட்டை இந்த ரோஸ் கார்டனோட ஹிஸ்ட்ரியில் நம்ம அடுத்தடுத்து கீழே இறங்கி போகிறப்ப பார்ப்போம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்ட்ரி இருக்குதான் சொல்கிறேன். அவன் ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் அப்படியே எதையோ இழந்த மாதிரியே உட்காந்துருக்காங்க. எங்கடா கேமரா வச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடா எல்லாரும் வந்து ஃபோனில் வச்சுக்கிட்டே வரீங்க அப்படின்னு கடுப்பாக இருக்காங்க. வாட்டடு மக்கள் அப்டேட் ஆகிறப்போ இவங்களும் தொழில் அப்டேட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆமாம். ம் ஆமாம். ஆ இங்கே இங்கே நல்லா வியூ இருக்குது. இங்கே ஒரு இன்னொரு வியூ பாயிண்ட். சும்மா அப்படியே சுற்றி போய் கீழே இருந்து நினைக்கிறேன். இது நல்லா இருக்குது. Okay, seventy five rupees கொடுத்துதாங்க. நல்ல வியூ பாயிண்ட்டு, நல்லா நீங்கள் அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோஸ் எடுத்துக்கலாம், அப்புறம் உட்காந்து சில் பண்ணலாம். அங்கே பாருங்க, இதோ அங்கெல்லாம் பாருங்க. இதுக்கு படிக்கட்டு வச்சுருந்தாங்கன்னா காண்டே இருப்பேன் எப்படி ஏறுது. ஏன்னா நம்ம ஹை ஆல்டிடியூடில் இருக்கும்ல, ஆல்ரெடி நமக்கு இழைக்குது. மேபி இங்கே இருக்கிற லோக்கல்ஸ்க்குலாம் செட்டாக இருக்கலாம். நமக்கு வந்து ஹை ஆல்டிடியூடு ஃபஸ்ட் டைம் நம்ம அவ்வளோவா ஃப்ரீக்வெண்ட்டாக வரமாட்டோம்ல. ஸோ அதனால் வந்து எப்பயாவது வர்றவங்களுக்கு இழைக்கும். அது இல்லாமல் படிக்கட்டு அது ஸ்லோப்பாக இருந்துச்சுன்னா அப்பான்னு ஆகிடுது. சரி வாங்க போகலாம். ம் கீழே போகலாமா? அங்கே போகலாம். அது அங்கே அங்கே போகலாம் வாங்க. டேய் பாலா, ஏன்டா ரோஸ் கார்டன் ரோஸ் கார்டன்றியே ரோஸே காட்ட மாட்டேங்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம், கண்டிப்பாக கேட்கலாம். ஏன்னா எனக்கே இப்போ தான் தெரிஞ்சிச்சு இங்கே ரோஸ் ஆக்சுவலாக இப்போ நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும். உங்களுக்கு நான் வர்றச்சே இப்போ தான் ரோஸ் கண்டுபிடிச்சேன். எல்லாத்தையும் காட்டுறேன். அது எதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எதெல்லாம் நீங்கள் வளர்த்துருக்கீங்கன்றது எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாருங்க, ஃபஸ்ட்டு ஒன் பகாரா லைட்டாக வளர்ந்துருக்கு. ஆனால் பார்க்க ஒரு மாதிரி கொச கொசன்னு இருக்குது. ஹாட் ஷாட் ஃபென்னட், இது வந்து ஃபென்னட்டா இங்கே வச்சுருக்கிறது இந்த ரோலை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பிங்க் பேரடைஸ் என்னன்னு தெரியல. இது இன்னொன்று சோனியா ஸ்போர்ட் சொல்லி சொலீரோ சொலீரோ சோலிரோ அவலாஞ்சி, இது அவலாஞ்சி. இது வந்து நோபலிஸ் ஜுமிலியா ஜுமிலியா back black pearl bridal blush blush sorry அசூரா. என்னங்க அசூரில் இருக்கீங்க? சரி அடுத்து அந்த பேர் திரும்பி இருக்கு, தெரியல நமக்கு. பாருங்க எத்தனை இருக்கு பாருங்க. கெராவெட்டி, கெராவெட்டி என்ன இந்த இதான் கெராவெட்டி வெட்டியா இருக்குல்ல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பட் ரோஸ், அவ்வளோதான். நம்ம தான் பூவு இந்த செடி கொடியிலலாம் வீக்காச்சே. ம் பாருங்க, லோ பி டெலி மே பிக்கா, என்னங்கடா பேர் வச்சிருக்கீங்க? என்ன ஒரே பொட்டானிக்கல் நேமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்பரா புஷ், வால்தூர், பாரு இவ்வளோ இருக்கா. இங்கே பாருங்க, இந்த ரோஸ் பேர் த உமன்ஸ் பிளாம். இது ஆர் சைலண்டா என்னன்னு தெரியலையே. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. எப்பா இந்த ரோஸ் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஹாரி ஹாஸ்டிங் எல்லாம் இங்கே ஹாலிவுட் படம் பாருங்க, க்ரூ மாதிரி இருக்காங்க. ஹாலிவுட் படம் அதில் நடிக்கிற ஹீரோ ஹீரோயின் மாதிரி இருக்கு, என்னன்னு தெரில. அது இல்லாமல் இங்கே வேறு கொஞ்சம் இருக்குது. இங்கெல்லாம் ஒன்றும் மெயின்டெனன்ஸ் இல்லை, எல்லாம் பட்டு போச்சு. இங்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் இல்லை. வெயிலில் பேர் தெரியுதா? இது நல்லா இருக்கும் போல இருக்குது, ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி வரல. லூசி க்ரோம் ஃப்ரான் பக்கார்டியா சைத்ரா நைஸ். அது ரோஸ் கார்டன், அப்புறம் அந்த பொட்டானிக்கல் பார்க். இதுவே ஒரு ஆஃப் டே ஆயிரும் போல் மக்களே. பொட்டானிக்கல் பார்க் ஒன்றும் பெருசாக இல்லை பார்க்க. ரோஸ் கார்டன் நிறைய இருக்குது. கீழே இறங்கி போனோம்னா இங்கே பாருங்க, எல்லாம் ஹைட் ஹைட்டாக வளர்ந்துருக்கு. சூப்பர் வியூ. அந்த அந்த பக்கம் ஃபுல்லாக மலை, அந்த பக்கம் ஃபுல்லாக மலை இருக்குது. அப்படியே சுற்றி கீழே இருக்கலாம், அப்படியே போயிட்டு அந்த பக்கம் கீழே இருக்கலாம்.
இப்போ நம்ம வே டு ஃபர்ஸ்ட் டெரஸ்க்கு போகிறோம். இங்கே பாருங்க, aerial view of first terrace அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம என்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அவங்களுக்கு கொஞ்சம் முடியலை, ஸோ அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மீன்வைல் உங்களுக்கு வாங்க நான் காட்டுறேன். ஓகே, ஓ இங்கெல்லாம் நிறைய இருக்குங்க. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். இப்போதான் வந்து வச்சிருப்பாங்க போல இருக்கு. சீசன்ஸ் இன்னும் ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன். இப்போதான் போட்டிருக்காங்க. இந்த ரோஸோட பேரெல்லாம் வந்து இங்கே காமிச்சிருக்காங்க. பட் ஆனால் இது எதுவுமே இப்போதான் I think போட்டிருக்காங்க. அப்படி இல்லாட்டி வந்து ஒன்று காஞ்சி போயிருக்கணும், இல்லாட்டி இப்போதான் அதை வந்து விதைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சன் எவ்வளோ அழகாக இருக்குது ஊட்டியில். ஓகே, சீசன் ரொம்ப நல்லா இருக்குங்க. டிசம்பர் மந்த் நல்லா இருக்கு. ஒரு மாதிரி வெயிலும் அடிக்குது, குளிரும் செய்யுது. ஓவரால் வந்து இந்த கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே இங்கே எதுவுமே இல்லை, நாம் அப்படியே நடந்து கீழே போயிடலாம். இந்த வியூ பாருங்களேன், செம்மையா இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குல்ல. வா, செம்மையா இருக்கலாம் மக்களே. ஓகே வாங்க போ, அப்படியே நடந்து. ஓகே, இங்க வந்து எந்த ஃப்ளவர்ஸும் ப்ளக் பண்ணக்கூடாதான். ப்ளக் பண்ணால் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து ஃப்ளவர்ஸே இல்லை. இது நம்ம ப்ளக் பண்ணி என்ன பண்ண போகிறோம் எனக்கு தெரியல. பைதவே இங்கே வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. Thank you. Okay, so நம்ம இப்போ இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. அப்புறம் வேணும்னா நம்ம அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த இதெல்லாம் மவுண்டெயின்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த மவுண்டெயின்ஸ் அந்த சன்னு விழுறப்ப செம்ம அழகாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் டெரஸ் பிளேஸ் இவ்வளோதான் மக்களே. அவ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலை. இங்கே பாருங்க, க்யூட்டாக இருக்குல்ல. அதான் அந்த இனம்லாம் அழிஞ்சிட்டுச்சு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் இங்கே ஒன்று ரெண்டுன்னு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஓகே, இப்போ நம்ம வந்து கீழே போவோம். மேலே எதுவும் பெருசாக இல்லை.
அது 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 அங்கே பாருங்க, அந்த சிட்டுக்குருவி உங்களுக்கு தெரியுதா? அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது என்னோட பாட்டி வீட்டில் வந்து ஒரு அழகான ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் வந்து இந்த மாதிரி தினமும் வந்து உட்காந்துருக்கும், குரூப் குரூப்பாக வந்து உட்காந்துருக்கும். அது அழகாக கீ கீ கீன்னு கத்துறப்ப செம்ம. அதெல்லாம் ஒரு நல்ல மெமரிஸ். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல மெமரிஸ் இந்த மாதிரி சிட்டுக்குருவிகளால் வந்து நீங்கள் அதை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்ல கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க நம்ம கண்டினியூ பண்ணலாம். நம்ம நம்மளோட ஸ்டெப்ஸ் இங்கே தான் இருக்குது. ஸோ இப்படி தான் நம்ம கீழே போகணும். ஆனால் செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இது என்ன விதமான பறவைன்னு தெரியலை, பட் செம்ம அழகாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? அங்கே இருக்கு, அழகாக இருக்கு. ஓகே, ரொம்ப நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுவும் அந்த ஃப்ளவர்ஸ் பாருங்களேன், இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம யூஸ்வலாக நம்ம வீட்டிலலாம் வச்சோம் அப்படின்னா அது வந்து மினிமம் ஒரு ஒன் மந்த்து கூட வராது. ஸோ அது வந்து அப்படியே நம்மளுக்கு ட்ரை ஆகி அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். பட் இவங்களோட மெயின்டெனன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ரோஸ் செடியில் வந்து எப்போதும் வந்து ஒரு முள் இருக்கும் கரெக்டாக. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய முள் இருக்குது பாருங்களேன். இப்போதான் இது வளர போகுது போல. ஓகே, நல்லாயிருக்கு. உங்களில் யாருக்காச்சும் வந்து ரோஸ் செடி, அது மரம், அந்த செடியோட அந்த பேர், பூவோட அந்த பேர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஊட்டிக்கு வந்தே ஆகணுங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து ரோஸோட பேர், எந்த நம்ம நினச்சிருக்கோம் ரோஸ்னால் ஒன்றே ஒன்று, ரோஸ்னால் ரெண்டு இருக்கும், பட் ரோஸ் இருக்கும். பட் அந்த மாதிரி கிடையாது. இங்கே இங்கே பாருங்களேன், ஒரு ஒரு ரோஸ்க்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. ஸோ இங்கே வந்தோன்னா அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய விதமான ரோஸ் இருக்குது, அதுக்கு நிறைய விதமான பெயர்களும் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கண்டிப்பாக அதுவும் என் அத்தைக்கு வந்து இந்த ஃப்ளவர்ஸ், இந்த செடி, இந்த பெரிய பெரிய அந்த பனானா செடிஸ் அந்த மாதிரிலாம் ஊரில் நிறைய இருக்கும். அதெல்லாம் பார்த்தாங்கன்னா அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு பார்ப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு வந்து டெஃபினட்டாக இந்த ரோஸ் கார்டன் வந்து கண்டிப்பாக ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு டைமை டைமை கொடுக்கும். வாங்க பார்ப்போம், அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம்.
ஓ சுகந்தராஜ். இது வந்து இப்போ என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா, இதெல்லாம் ரோஸோட பேரா இல்லை ரோஸ் வச்ச ஆளோட பேரான்னு தெரியல. இந்த வே பாருங்கங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். அந்த சன்னோட ஓகே செமையா இருக்கு, அழகா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? I think இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸ் நினைக்கிறேன். ஓகே, ஸோ அதுக்கு மேலே நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம அப்படியே போயிடலாம். நம்ம வந்த பிளேஸில் இருந்து நம்ம அப்படியே திரும்ப போகிறோம். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் அவங்களோட மெயின்டெனன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக அதை வந்து ஈவனாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். இங்கே ஆக்சுவலி நிறைய பேரால் ரொம்ப நடக்க முடியாது, வயசானவங்களால ரொம்ப மலை ஏறி நடக்க முடியாது. பட் அவங்கெல்லாம் இங்கே ரொம்ப பிடிச்சி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ரொம்ப ரசிப்பாங்கங்க. ஸோ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, முடிஞ்சால் கூட்டிகிட்டு வாங்க. அது இங்கே ஒரு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். வே இருக்காங்க.
இல்லை இல்லை இங்கே இல்லை.
ஓகே ஓகே வே இருக்கான்னு கேட்டோம், அங்கே வே இல்லை. அப்போ ஏய் எங்கே பாருங்க, நான் உனக்கு காமிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா? நம்மளை பார்த்து பயந்து ஓடுது. I'm sorry, but ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே குட்டி குட்டி பறவைகள்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன். பட் ஆனால் சீசன் நான் அந்த டைமில் ரோஸ் இன்னும் நல்லா மலர்ந்து செம்மையாக இருக்கும். செம்மையாக இருக்குது. இதுக்கு மேலே எதுவும் இல்லை போலங்க. பட் இருந்தாலும் வந்து போய் பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே கொஞ்சம் கால் வலிக்குது, என்ன பண்ணுறது? கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் அப்படியே வந்திருக்கேன். இந்த வியூ பாருங்க, அப்படியே போகலாம். இங்கே வந்து அழகான ஒரு மரத்து கீழே ஒரு சேர் போட்டிருக்காங்க. அப்படியே போகலாம். பட் ஆனால் நான் எங்கே ஆரம்பிச்சேனோ, நான் அவங்கள எங்கே விட்டோம் அப்படின்றது எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு இல்லை. ஸோ அதனால் மேபி அவ்வளோதாங்க. ரோஸ் கார்டன்றது ஃபுல் ஆஃப் ரோசஸ் இருக்கும் பாருங்க. அங்கெல்லாம் கூட அப்படியே ரோசஸ் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. ஸோ அந்த வியூ பாருங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வேற என்ன இருக்குது? அவ்வளோதான், நல்லாயிருக்கும்.
ஓகேங்க, இப்போ நான் அப்படியே மேலே ஏறி வந்துட்டேன். இப்போ அவங்க எங்கே அங்கே பாருங்க, அதோ ரொம்ப டயர்டாக நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு? ஏன் இங்கே தொங்கிடுச்சா? ஓகே, ஆ அஃப்கோர்ஸ் மக்களுக்காக நான் நிறைய கண்டென்ட் இன்னைக்கு சொல்லியிருக்கேன்.
என்ன பண்ணி வச்சிருக்காலோ கிளைய எடிட் பண்ணுறப்ப தான் தெரியும் பண்ண கூத்தெல்லாம்.
ಅಲ್ಲಿ ಹಿಂದಕ್ಕೆ ಎಲ್ಲರೂ ಅಲ್ಲೋಡಲ್ಲಿ ಇದಾರ.
வாங்க போவோம்.
ಇಲ್ಲಿ ಬಾ ಅದು ಇಲ್ಲಿ ಕ್ಯಾಚ್ ಮಾಡು.
சரி, காலையில் தான் வந்து டயர்டு. நான் நேரம் அப்படியே அசந்து அப்படியே இங்கே செட்டில் ஆகிட்டேன். அவ ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்னு சொல்லி போயிட்டு போயிட்டா. வாங்க இங்கேருந்து கிளம்புவோம், அவ்வளோதான். ரோஸ் கார்டனுக்கு பாய் பாய். அடுத்து எங்கே போகிறோம்? நல்ல கேள்வி. அந்த கேள்வி நானும் எனக்கு கேட்டுக்கிட்டே பதில் தேடுற வரைக்கும் தேடிக்கிட்டு சொல்கிறேன். வாங்க போகலாம். ஹலோ குட்டி, ஹாய் கிட்டி. கிட்டியா குட்டியா? சும்மா இங்கே காஃபி குடிக்கலான்னு வந்தோம். நம்ம காலுக்கு வந்து ஜாலியாக படுத்துக்கிட்டாரு. ஹலோ கிட்டி. மக்களே, so finally government rose garden, அதாவது நம்ம ரோஸ் கார்டனோட எக்ஸிட்டில் இருக்கோம். ஒரு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பலாம். ஸோ இதை பற்றி குட்டி ஹிஸ்ட்ரி நான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது இப்போ சொல்லிடுறேன். இங்கே வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் வகையான ரோஸ்கள் வளர்க்க வளர்க்குறாங்களாங்க. எப்பா இருபதாயிரம் யோசிச்சு பாருங்க, எனக்கு ஒரு ரெண்டு மூணு தான் தெரியும். உங்களுக்கு எத்தனை தெரியும்? அது பேர் என்னங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்கள். இருபதாயிரங்கிறது எவ்வளோ பெரிய நம்பரு. அவ்வளவும் இங்கே வளர்த்து அதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி வேர்ல்ட் ஃபெடரேஷன் ரோஸ் சொசைட்டின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் பின்ன எக்ஸலன்ஸ் அவார்டு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் ஜப்பானில் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த அசோ அந்த ஃபெடரேஷன். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நமக்கு அவார்டு கொடுத்துருக்குறாங்க. சூப்பரில். கிட்டத்தட்ட வந்து இது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாகவே நல்ல டூரிஸ்ட்க்கு ஒரு சூப்பர் பிளேஸாக இருக்குங்க. பாருங்கள், இதோட இது கூட இருக்குது, மேப் கூட இருக்குது. நான் உங்களுக்கு மேப் காட்டுறேன். ஸோ இதுதான் என்டையர் ஏரியல் வியூ மாதிரி. ஸோ டாப்ல இருந்து பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த எங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம். என்ட்ரன்ஸ் ஆஃப் the garden இங்கே கீழே இருக்கும். இதுதான் அது. போட்டுறேன் போங்க. ஏன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆ சான்ஸே இல்லைங்க. பாருங்கள், ஆர்க்கு, அந்த ஆர்க்குன்றதுலாம் நம்ம வந்து ஃபோட்டோ பாயிண்ட் மாதிரி. ஸோ அங்கங்கே நம்ம போயிட்டு அதை நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
டூரிஸ்ட்க்கு பெஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸாக இருக்குது. யார் வந்தாலும் ஒரு நீங்கள் வந்து ஒரு பேக்கேஜில் வந்தாலும் சரி, தனியாக வந்தாலும் சரி, கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வர போகிறது ரோஸ் கார்டன், அப்புறம் பொட்டானிக்கல் ஃபாரஸ்ட்டு, பொட்டானிக்கல் பார்க்கு, அது மாதிரி தான் எல்லாமே இருக்க போகுது. ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து இருபதாயிரம் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்கிறப்போ அது பெரிய விஷயம் தான். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில், இதோ இந்த ரோஸ் கார்டனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாயில் டெஸ்டிங் லேப்னு ஒரு கவர்மெண்ட் லேப் இருக்குது. இங்கே தான் வந்து ரிசர்ச் அந்த இதெல்லாம் பண்ணுறாங்க போல இருக்குது. அது வந்து ரிசர்ச் ஸ்டேஷன், இது வந்து சாயில் டெஸ்டிங் லேப். சூப்பரில். இங்கே தான் என்ட்ரி ஃபீ. என்ட்ரி ஃபீ சொல்ல மறந்துட்டேன். என்ட்ரி ஃபீ வந்து அடல்ட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு, சில்ட்ரனுக்கு வந்து ஆ அடல்ட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு, சில்ட்ரனுக்கு வந்து நாற்பது, கேமரா வந்து ஐம்பது, வீடியோ கேமரானா எவ்வளோ நூறு. அது இல்லாமல் வந்து பஸ்ஸுக்கு பார்க்கிங் எல்லாம் செம்ம காசுங்க. உங்களுக்கு இதுதான் காசுன்னு நினைக்கிறேன். ஸோ பெட்டர் நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு வாங்க. அது மாதிரி வீக் டே வீக் டேஸில் வாங்க. வீக்கெண்ட்லாம் இங்கே பார்க்கிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. மேபி இங்கே இந்த பக்கம் பார்க்கிங் இருக்கானு தெரில. பைக்குன்றதால இங்கேயே பார்க் பண்ணிட்டோம். கிளம்பலாம் வாங்க இங்கேருந்து. இங்கே போய்ட்டு ஏதாச்சும் ஏதாச்சும் ஷாப்பிங் பண்ணிவிட்டு ரூமுக்கு போய்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா, வாங்க போகலாம். இங்கே வந்து ஒரு டீ ஷாப் இருக்குது. இங்கே சாயில் டெஸ்டிங், இது கவர்மெண்ட் லேப்.